சட்டம் ஒழுங்கில் சமரசம் செய்து கொள்ள முடியாது என அல்லு அர்ஜுன் விவகாரத்தில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி உறுதிபட கூறியிருக்கிறார். தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர்களை சந்தித்து பேசியுள்ள நிலையில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இந்த கருத்தினை திட்டவட்டமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ராஜா இணைகிறார், அவரோடு பேசலாம். ராஜா, இந்த விவகாரத்துல என்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு?
வணக்கம் காயத்ரி. சற்று முன்னதாக தெலுங்கு திரையுலகின் ஒரு முப்பத்தி ஆறு முக்கியமான ஒரு திரை பிரபலங்கள் தெலுங்கானாவுடைய முதலமைச்சரை நேரில் சந்தித்து ஒரு ஆலோசனையை நடத்தினர். இந்த ஆலோசனையில் யார் யார் பங்கேற்றார்கள் என்றால் நடிகர் நாகார்ஜுனா, குறிப்பாக அல்லு அர்ஜுனின் தந்தையான அல்லு அரவிந்தும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் டகுபதி வெங்கடேஷ், ஏசியன் பாலாஜி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில் வந்து அண்மையில் நடந்த அந்த புஷ்பா டூ படத்தின் சிறப்பு திரையிடலின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலுக்கு தனது கண்டனத்தையும் முதலமைச்சர் பதிவு செய்தார். அந்த நேரத்தில் காவலர்கள் போதுமான அளவுக்கு திரையரங்குகளில் குவிக்கப்படுவதால் தங்களது ரிசோர்ஸ் பாதிக்கப்படுவதாகவும் அவர் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் இந்த திரை பிரபலங்கள் வந்து இந்தியாவில் முதலீடுகளை அதிகரிக்க வேண்டும், அதே போல கோவில்கள் சார்ந்த ஆன்மீக சுற்றுலாக்களையும் ஊக்குவிக்க வேண்டும் என்றும், அதாவது போதைப் பொருட்கள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் ரேவந்த் ரெட்டி திரைத்துறையினருக்கு தற்போது கோரிக்கையாக முன்வைத்திருந்தார். இதுபோல சிறப்பு காட்சிகள் திரையிடும் போது பொதுமக்களுடன் அவர்கள் வந்து ஒரு பொறுப்புடன் செயல்பட வேண்டும், திரைத்துறையினர் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று தனது கோரிக்கையை ரேவந்த் ரெட்டி முன்வைத்தார். இந்த கூட்டமானது ஒரு அரை மணி நேரம் நடைபெற்று தற்போது நிறைவடைந்திருக்கிறது. காயத்ரி.
நன்றி ராஜா விவரங்களுக்காக.